ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரவுண்டு ஒன்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ப்ளஸ் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த கட் ஆஃப் இன்க்ரீஸ் வந்து நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தோம், எல்லாருமே ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா நிறைய பேருக்கு not allotted வந்திருக்குது. இந்த not allotted வந்த காரணம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் ஒன் எயிட்டிக்கு கிடைக்கும்னு நினைக்கிற காலேஜோ அந்த காலேஜெல்லாம் one eighty six one eighty ஃபைவ்க்கு தான் கிடைச்சிருக்குது. யாரெல்லாம் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கிடைச்சுன்னு நினைச்சாங்களோ ஒன் நைன்டிக்காரங்களுக்கு தான் கிடைச்சிருக்குது. இப்போ இந்த இடத்துல நிறைய பேர் வந்து அந்த சாய்ஸஸ் வந்து நம்பி வச்சவங்களுக்கு கூட கிடைக்கல அப்படிங்கறதான் ஒரு விஷயமே. இதுல மூணு விஷயம் தவறுகள் not அலாட்டட்காரங்களுக்கு நடந்திருக்கு. ஒன்னு, சாய்ஸஸ் கம்மியா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸஸ்ல நம்பி கொடுத்தாங்க, இது கிடைக்குமோ ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் வச்சு பார்த்துருக்காங்க. நான் அப்பவும் சொன்னேன், ஒரு வீடியோ போட்டேன், ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் நம்பலாம், ஆனா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம அந்த டிஃபரன்ஸை கண்டுபிடிச்சு எல்லாம் பண்றதுக்குள்ள இது எல்லாமே ஆட்டோமேட்டட் சிஸ்டம். நம்ம நினைக்கிறது நடக்காது. பாருங்க, நான் நேத்து ஒண்ணு நீங்க பண்ணீங்க, இன்னைக்கு ஒண்ணு நடக்குது. சாய்ஸ் ஃபில்லிங்ல நேத்து ஒண்ணு பண்ணீங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்குது. அதுதான் சொல்றேன், நீங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல கனக்கச்சிதமா நம்ம வந்து கரெக்டா நமக்கு என்ன காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது மூணு செட்டா நம்ம எப்பவுமே எல்லா யூடியூபர்ஸும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி கொடுக்கணும், செகண்ட் செட் எப்படி கொடுக்கணும், தேர்ட் செட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா யூடியூப்ஸும் சொல்றாங்க. ஸோ அதை விட்டுட்டு ரெண்டு சாய்ஸ், மூணு சாய்ஸ், நாலு சாய்ஸ், நான் வந்து இதுதான் வைப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்ச ஒரு முப்பது சாய்ஸ் உங்க கட் ஆஃப்க்கு ஏத்த மாதிரி கொடுத்தீங்களா? அண்ட் கட் ஆஃபுக்கு கீழே இருக்கிறதும் கொடுக்கணும். அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நூத்தி எண்பது இருக்க பையன் நூத்தி எழுபத்தஞ்சுக்கு போன வருஷம் க்ளோஸ் ஆயிருக்க கல்லூரியும் கூட நம்ம கொடுக்கலாம். ஆனா என்ன ஒரு ஆச்சரியம்னா, நூத்தி எழுபத்தஞ்சுக்கு க்ளோஸ் ஆயிருக்க கட் ஆஃப் கூட பிசி கம்யூனிட்டி தான் ரொம்ப போட்டி அதிகம். அதுல வந்து ஒன் எயிட்டிக்கு கூட இந்த வருஷம் கிடைக்கல, பாத்துக்கோங்க. ஸோ அதனால எம்பிசியும் கூட பரவாயில்ல, இந்த பிசி ஓசிக்கு சத்தியமா சொல்றாங்க போட்டி ரொம்ப அதிகமா இருந்தது. ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயமா இருந்தது ரவுண்ட் ஒன்னுக்கு. But round two round three பயப்பட வேண்டாம், நிறைய காலேஜஸ் சீட் இருக்குது. நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்க நல்லபடியா பண்ணணும். இப்போ not allotted வந்த மாணவர்களும் ஒருத்தங்க இருக்கீங்க, Accept and upward கொடுத்தவங்க ஒருத்தங்க இருக்கீங்க. ரெண்டு கேட்டகரி பத்தி பேச போறேன். ஸோ Accept அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாம் தேதிக்கு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். நீங்க வெயிட் பண்ணுங்க. காலேஜுக்கு போய் அஞ்சு நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும். எந்த அஞ்சு நாள் டைம் இருக்கு, அந்த அஞ்சு நாள் வந்து மூணாம் தேதி நமக்கு ரிப்போர்ட் வந்துடும், அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த அஞ்சு நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும். எங்க காலேஜ்ல உங்க ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போகணும். என்ன கொண்டு போகணும் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும்போது சொல்றேன், சரிங்களா? ஃபீஸ் எவ்வளவு கட்டணுங்கிறது இந்த காலேஜ் கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். இது Accept அண்ட் ஜாயினுக்கு விட்டுருங்க. இப்போ Accept அண்ட் அப்போட பத்தி பேசுறோம், not allotted வந்து பேசுறோம். யாருக்கெல்லாம் not allotted வந்ததோ உங்களுக்கு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், சாரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இப்போ opted in upward I will confirm அப்படின்னு போட்டுருங்க. And move to the I will confirm. அதுல வந்து இல்லைன்னா மேல உள்ள கல்லூரி கிடைக்கலன்னா நான் அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். And move to next round இருக்கும். அடுத்து குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங் இருக்கும். இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா அப்வர்ட்ல இருந்தா அது கொடுக்கும். உங்க கொடுக்குற சாய் கொடுத்துருக்க சாய்ஸஸ்ல ஏதாவது இருந்தா கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். அந்த கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வந்ததுல நமக்கு எப்ப ரிசல்ட் தெரியும்னா August ten. உங்களுக்கு டிஎஃப்சிக்கும் போக தேவையில்லை, எங்கேயும் போக தேவையில்லை. Not allotted வந்தவங்க ஆகஸ்ட் டென் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தவங்க. இல்லை சார், நான் அடுத்த ரவுண்ட்ல கை ஒரு கை பார்த்துக்கிறேன், நான் வந்து இந்த ரவுண்ட்ல எனக்கு கிடைக்கல, not allotted வந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து ஆகஸ்ட் டென் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க, ஒரு கை பார்க்கட்டும், கம்ப்யூட்டர் மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்கட்டும். பார்த்ததுக்கப்புறம் அது இருந்ததுன்னா சீட் எடுத்து கொடுக்கும். சீட் எடுத்து கொடுத்தது அப்படின்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி உங்களுக்கு சீட் அதுல இருக்குன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஒரு காலேஜ் அலர்ட் ஆயிரும். அதுவும் என்ன காலேஜ்னு தெரியாது, நீங்க கொடுத்துருக்கல ஏதோ ஒரு காலேஜ் ஏதோ ஒரு பிரான்ச் தான் அலர்ட் ஆகும். சரிங்களா? இன்கேஸ் இதுல வந்து அலர்ட் ஆயிருக்கிறத மாற்ற முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா மாற்ற முடியாது. இதுதான் ஃபைனல். இது not allotted வந்தவங்களுக்கு. அப்புறம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி எனக்கு எந்த காலேஜ் வரலன்னா சார் என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா not allotted வந்தவங்களுக்கு நீங்க ஆட்டோமேட்டிக்கா அடுத்த ரவுண்டுக்கு மூவ் ஆயிருவீங்க. இதுதான் விஷயமே. ஸோ இது வந்து not allotted candidate பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்க தான் செகண்ட் ரவுண்ட்ல ராஜா. ஃபர்ஸ்ட் அந்த செகண்ட் ரவுண்டுக்கு மேல நீங்க தான் இருப்பீங்க. செகண்ட் ரவுண்டுக்காரங்களுக்கு மேல நீங்க தான் போட்டி. ஒரு மூவாயிரம் பேர் not allotted வந்தவன் போறான்னா செகண்ட் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் இருப்பான் பாருங்க, அவனுக்கு முன்னாடி நீங்க தான். அப்போ காலேஜ்ல எது நல்ல நல்ல காலேஜ்ல எதெல்லாம் வேகன்சி இருக்குன்னு பாருங்க. நீங்க அது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? Accept அண்ட் upward வந்து பாத்தீங்கன்னா டிஎஃப்சிக்கு போகணும். ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் நம்ம கைக்கு வந்துடும். இது Accept அண்ட் upward கொடுத்தவங்களுக்கு. சரி, இது என்னன்னா இந்த ஆகஸ்ட் மூணாம் தேதி டிஎஃப்சிக்கு எதுக்கு போறோம்னா Accept பண்ணிருக்கீங்களா ஒரு காலேஜை, அதுக்கு ஃபீஸ் கட்டணும். எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்? ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம். கவர்மெண்ட் காலேஜ்க்கு ஒன்று, யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு ஒன்று, கவர்மெண்ட் எய்டடுக்கு ஒன்று, இந்த மாதிரி வந்து பிரைவேட் கல்லூரிக்கு ஒன்று மாறிட்டே இருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் போஸ்ட் மெட்ரிக்குக்கும் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் ஃபீஸ் வராது, ஃபீஸ் கட்ட வேணாம். ஆனால் டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும், ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் என்னெல்லாம் எடுத்துட்டு போகணுங்கிறது அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்ல இருக்கும். நம்ம அதை வீடியோ வந்தப்போ சொல்லலாம். I mean tentative allotment order வந்த வரும்போது சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு எப்போ ரிசல்ட் தெரியும் அப்படின்னா அப்போர்டோட ரிசல்ட் நீங்க இப்போ பிடிச்சிருக்கு, Accept பண்ணியிருக்கேன், மேலே உள்ள கல்லூரி இருந்தா கொடுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்களா, மேலே கிடைக்குதா இல்லை Accept பண்ணிக்கிறதே கிடைச்சிருக்கான்ட்டு எப்போ தெரியும்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி தெரியும். இருந்தாலும் டிஎஃப்சியில போய் ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த அஞ்சு நாளுக்குள்ள போய் அதுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க சீட்டையும் இழந்துருவீங்க, நீங்க கவுன்சிலிங் விட்டு வெளியே போயிருவீங்க. இதுதான் நடக்கும். சரிங்களா? அதனால டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க Accept அண்ட் அப்வேர்டுக்காரங்க. So accept and upward August பத்து முடி வெயிட் பண்ணுங்க. ஏழாம் தேதிக்குள்ள டிஎஃப்சிக்குள்ள ரிப்போ டிஎஃப்சி கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க. அண்ட் பத்தாம் தேதி தான் நமக்கு upward ரிசல்ட் வரும். அந்த காலேஜ் கிடைச்சிருக்கா, அதே காலேஜ் வந்திருக்கா, இல்லை மேலே உள்ள கல்லூரி கிடைச்சிருக்கா. இந்த upward எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு வாட்டி கூட நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து தப்பா சொல்லியிருந்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கரெக்ட் தான். பாருங்க, Accept அண்ட் upward வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நல்லா கிடைக்கும். இது சொல்றதுக்கு காரணமே என்னன்னா எல்லாருமே நம்பி Accept அண்ட் upward கொடுக்குறீங்க. நல்ல கல்லூரியை கையில வச்சுக்கிட்டு தேவையில்லாம அந்த கல்லூரியை Accept பண்ணிட்டு upward எதுக்கு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதை Accept அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு நேரா போய் சேர்றதை விட்டுட்டு ஏன் அதை வச்சு விளையாண்டுருக்கீங்கன்னு தெரியல. என்ன நடக்கும்னு பாருங்க. இப்போ இப்போ நீங்க மட்டும் Accept அண்ட் upward கொடுக்க மாட்டீங்க.
ஒரு பத்தாயிரம் பேர் கொடுத்துருப்பான். அந்த பத்தாயிரம் பேருக்கும் சீட்டு ஷஃபிள் ஆகும். ஷஃபிள் ஆகும்போது மாறும். அப்போ மாறும். எவனாவது ரிப்போர்ட் பண்ணாம அஞ்சு நாள் ரிப்போர்ட் பண்ணாம விட்டுட்டு போவான். எவனாவது வந்து டிஎஃப்சிக்கு ரிப்போர்ட் பண்ணாம போவான். எவனா ப்ரொஃபஷனல் allotment order accept and join வாங்கிட்டு ரிப்போர்ட் பண்ண போவான். அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகும். இந்த நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாம்னு ஒன்று, ஐ மீன் மெடிக்கல் கவுன்சிலிங் ஒன்று இருக்கு. அதுல வேண்டாம்னு சொல்லிட்டு போறவனும் கொஞ்சம் பேர் இருக்கான். அதுல வந்து இதுல சீட் எடுத்து வச்சுட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு அதுல போறவனும் இருக்கான். இது எல்லா சீட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சீட் எடுத்து வச்சுக்கிட்டு ரிப்போர்ட் பண்ணிடுவான். ரிப்போர்ட் பண்ணனா பரவாயில்ல, அதையும் ரிப்போர்ட் பண்ணிட்டெல்லாம் போவான் சில பேர். ஸோ அதனால அந்த அஞ்சு நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணாதவங்களோட இதெல்லாம் வந்து வேக்கண்ட் ஆயிடும். அது எல்லாமே அப்வேர்ட்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத பாக்குறது தான் அப்வேர்டோட மெயின் திங்கே. So accept and upward கொடுக்குற தப்பு இல்லை. நல்ல காலேஜ் வச்சுட்டு எது கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகும் அப்படின்னா மேல இருந்தா கீழே பார்க்குங்க. அப்வேர்டுக்கும் நீங்க அப்வேர்டுக்கு ஒரு வாட்டி இப்போ நீங்க குமரகுரு காலேஜ் எனக்கு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கலாமே, மேல இருந்து தான் சிஸ்டம் ஒர்க் ஆகிட்டே வரும். ஆனா மோஸ்ட்லி இதைத்தான் நான் அன்னைக்கு சொல்ல வந்தா தப்பா சொல்லிட்டேன். மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா குமரகுரு காலேஜுக்கு மேல ஜிசிடி, ஜிசிடிக்கு மேல பிஹெச்டி. மோஸ்ட்லி ஒரு லக்குன்னு சொல்லலாம் அப்வேர்ட்ல. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல உள்ள ஒரு மூணு கல்லூரி, ரெண்டு கல்லூரி, ஒரு நாலு கல்லூரி, ஒரு ஐம்பதாவது சாய்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தொம்போது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தாறு, இந்த நாலு காலேஜில் ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்கலாம். இதுதான் பாசிபிலிட்டி அதிகம். மித்தபடி பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி அப்வேர்டில். சரிங்களா? உங்களுக்கு மேல உள்ள கல்லூரி ஏதாவது கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் கிடைக்காது. வேணா கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு ஒரு இருக்கான்னு. பாசிபிலிட்டிஸ் எது அதிகம்னா உங்களுக்கு ஜிசிடி கிடைக்கலாம், இல்லைன்னா பிஹெச்டி கிடைக்கலாம். அவ்வளவுதான். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். மேல ஒரு ரெண்டு மூணு கல்லூரியிலே கிடைச்சிரும் அப்வேர்ட்ல கிடைச்சா. அப்வேர்ட்ல கிடைச்சா அதுதான் நீங்க ஃபைனலா எடுத்துக்கணும். நீங்க Accept பண்ணிருக்கீங்க பாருங்க, அதை எடுக்க முடியாது. அப்வேர்ட்ல கிடைச்சி பிஹெச்டி கிடைச்சுன்னு வைங்க, ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரிசல்ட் வருதுன்னு வைங்க, நீங்க குமரகுருல எடுத்துட்டு இருக்க முடியாது. அதுதான் ஃபைனல். அதை எடுத்துட்டு நீங்க போயிடணும், காலேஜுக்கு போய் சேர்ந்துடணும். அது மாற்ற முடியாது. இல்ல குமரகுரு தான் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குன்னா ஒன்றும் இல்லை, அதுதான் ஏற்றுக்கிட்டு போகணும். இதுதான் வந்து இதோட இதோட விஷயங்கள். Accept and upward. So accept and upward possibilities இருக்கு. பட் நல்ல காலேஜ் வச்சுட்டு ஏன் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த தவிர ரவுண்ட் டூ பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே சீட்டு வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீட்டு எவனுக்குமே கிடைக்கல. ரொம்ப எனக்கு என்னன்னா, ஒரு கல்லூரியில கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜில ஏடிஎஸ் ஒன் எயிட்டிக்கு கிடைச்சிருக்கு பிசி கம்யூனிட்டிக்கு. அதே ஒன் எயிட்டிக்கு என் பையனுக்கு, என்னோட கிளாஸ், என்னோட டியூஷன் கிளாஸ் பையனுக்கு one eighty one point five இருக்கான். கிருஷ்ணா காலேஜ் வச்சிருந்தான், ஈஸி கிடைக்கல. எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இதுல எதுல கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகுது, எதுல டிக்ரீஸ் ஆகுது, ஒண்ணுமே புரியல. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ யாருனாலையும் கணிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம். ரவுண்ட் டூ இதெல்லாம் எடுத்துக்கணும். ரிப்போர்ட் நாளைக்கும் நாளானைக்கும் வந்துடும், நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன். ரிப்போர்ட் வந்த உடனே எவ்வளவு பேர் அப்லோட் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, சாரி Accept அண்ட் ஜாயின் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, எல்லா விஷயமும் வந்துடும். அது ரவுண்ட் டூக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். நெக்ஸ்ட் வீடியோனா அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பேசுவோம். அப்போதான் நமக்கு உறுதியாக தெரியும். அண்ட் வேகன்சி லிஸ்ட் ரவுண்ட் டூக்கு வந்து பத்தாம் தேதி வரும், காலையில் ஓப்பன் ஆகும். நம்ம வேகன்சி லிஸ்ட்டும் பார்த்தோம்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது வேகன்சி லிஸ்ட் பார்த்துட்டு ஒரு வாட்டி பண்ணுவோம். ஏன்னா வேகன்சி லிஸ்ட் ரொம்ப முக்கியம். எந்தெந்த காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குன்னு ரொம்ப முக்கியம். இந்த ரவுண்ட் ஒன் விஷயத்துல ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் விளையாண்டுருச்சு. ஸோ இந்த தடவை நீங்கள் ரவுண்ட் டூல விட்டுறக்கூடாது, சரிங்களா? ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராசஸ். Not allotted வந்தா not allotted வந்துருச்சு ஐயோ அப்படின்னா நினைக்காதீங்க, பயப்படாதீங்க, நமக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் ரவுண்டுக்காரங்க ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் தான் எடுப்பேன் நல்ல கல்லூரியில அப்படின்னா இதே கதி தான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் கூட எவனுக்கும் ஒன் எயிட்டி ஃபைவ் கீழே இருக்கிறவனுக்கு எவனுக்குமே நல்ல கல்லூரியில கிடைக்கல, டாப் வச்ச கல்லூரியில எதுவுமே கிடைக்கல. அதனால ரவுண்ட் டூ வரவங்க தயவு செய்து மனசை பார்த்து ஒரு ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில் இது போன்ற கோர்ஸ்கள் நல்ல கல்லூரியில படிக்கலாம்னு ஒரு மனசை மாத்திட்டு வந்தீங்கன்னா ஆப்ஷனை வச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்ல கம்ப்யூட்டர் நம்பி எல்லாமே வச்சீங்கன்னா கிடைக்காது. சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஆனா ஒரு சில கல்லூரியில தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய கல்லூரிகளை S S N, P S G, C I T, G C T, Anna university இதுலலாம் எதுவுமே சீட் எல்லாம் அவ்வளோக்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணவே இல்லைங்க. இது உண்மையான விஷயம்தான் இல்லைங்களா? ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு கரெக்டாக வந்து மூவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Accept அண்ட் upward என்ன பண்ணணும், not allotted என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. குழம்பாதீங்க. டிக்ளைன் கொடுத்தவங்களுக்கு decline upward, decline move to next round கொடுத்தவங்க எந்த விஷயமும் இல்லை, வீட்டில் வெயிட் பண்ணுங்க. Wait for upward and decline up move next round கொடுத்தவங்க அடுத்த ரவுண்டுக்கு வெயிட் பண்ணுங்க. That's it. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க.